வணக்கம். vyomveda astrology nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூன் 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் சிம்ம ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம ராசியினருக்கு 3 நட்சத்திரங்களின் தனித்துவமான ஆற்றல் உள்ளது. மகா நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் தலைமைத்துவ குணங்கள் வெளிப்படும் அருமையான காலமாக அமையும். குரு பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் மகா நட்சத்திர ஆற்றலுடன் இணைந்து அசாதாரண வெற்றிகளை உருவாக்குகிறது. உங்கள் உள்ளார்ந்த அரச குணங்கள் பலரால் அங்கீகரிக்கப்படும் நேரமாக இது அமையும். பூர்வ பால்குனி நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஆக்கப்பூர்வமான செயல்களில் சிறந்த வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது உங்கள் கலைத்திறன் மற்றும் அழகுணர்வை மேம்படுத்துகிறது. இந்த நட்சத்திர ஆற்றல் உங்களை புதிய உயரங்களுக்கு அழைத்துச் செல்லும். உத்தர பால்குனி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒழுங்குமுறை மற்றும் நேர்த்தியான அணுகுமுறை மிகுந்த பலன் தரும். புதன் பகவான் 3 வீடுகளில் சஞ்சரிப்பது உங்கள் திட்டமிடல் திறன்களை கூர்மையாக்குகிறது. இந்த மாதம் சிம்ம ராசியினருக்கு மிக சிறப்பான கிரக அமைப்பு நிலவுகிறது. குரு பகவான் 11ஆம் வீட்டில் நிரந்தரமாக அமர்ந்திருப்பது இந்த மாதத்தின் மிகப்பெரிய அனுகூலமாக விளங்குகிறது. இந்த நிலை உங்கள் நண்பர்கள் வட்டம், சமூக அங்கீகாரம் மற்றும் நிதி வருவாயில் குறிப்பிடத்தக்க மேம்பாட்டை உறுதி செய்கிறது. சூரிய பகவான் முதல் பாதியில் 10ஆம் வீட்டிலும் பின்னர் 11ஆம் வீட்டிலும் சஞ்சரிப்பது தொழில் வெற்றியிலிருந்து நிதி ஆதாயம் வரையிலான முழுமையான பலன்களை வழங்குகிறது. இந்த இரு கிரகங்களின் சேர்க்கை சிம்ம ராசியினருக்கு இந்த மாதத்தை அசாதாரண வாய்ப்புகளின் காலமாக மாற்றுகிறது. இந்த மாதத்தின் முழு கிரக இயக்கங்களை ஆராயும்போது சிம்ம ராசியினருக்கு ஒரு சமநிலையான மற்றும் வளமான காலம் அமைந்திருப்பது தெளிவாகிறது.
சூரிய பகவான் உங்கள் அதிபதி கிரகமாக முதலில் 10ஆம் வீட்டில் தொழில் சிகரத்தை உருவாக்கிய பின் 11ஆம் வீட்டிற்கு நகர்ந்து லாப வருஷத்தை கொண்டு வருகிறார். புதன் பகவான் 10ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டுக்கும் பின்னர் 12ஆம் வீட்டுக்கும் சஞ்சரிப்பது தகவல் தொடர்பாடல் துறைகளில் முழுமையான அனுபவத்தை வழங்குகிறது. சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் நீண்ட காலம் நிலை பெற்று மாத இறுதியில் 10ஆம் வீட்டிற்கு நகர்வது தர்ம வழியில் தொழில் வெற்றியின் பாதையை காட்டுகிறது. செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டிலிருந்து முதல் வீட்டிற்கு நகர்ந்து மறைந்திருந்த ஆற்றல்களை வெளிப்படுத்தி தனிப்பட்ட வலிமையாக மாற்றுகிறார். சனி பகவான் 8ஆம் வீட்டில் நிலை பெற்று ஆழமான மாற்றங்களுக்கான அடித்தளத்தை அமைக்கிறார். ராகு பகவான் 7ஆம் வீட்டில் அமர்ந்து புதிய கூட்டாளிகள் மற்றும் தொழில்முறை உறவுகளின் வாய்ப்புகளை திறக்கிறார். கேது பகவான் முதல் வீட்டில் ஆன்மீக நோக்குணர்வுடன் வாழ்க்கையை அணுகும் ஞானத்தை வழங்குகிறார். தொழில் வாழ்க்கையில் இந்த மாதம் சிம்ம ராசியினருக்கு அசாதாரண வெற்றிகள் காத்திருக்கின்றன. சூரிய பகவான் 10ஆம் வீட்டில் முதல் 15 நாட்கள் அமர்ந்திருப்பது உங்கள் தொழில் பிரமிடின் உச்சத்தை அடையும் வாய்ப்பை வழங்குகிறது. இந்த காலகட்டத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்கள் தலைமைத்துவ குணங்கள் பிறரால் அங்கீகரிக்கப்படும். நிர்வாக பதவிகளில் இருப்பவர்களுக்கு குறிப்பிட்ட அதிகாரங்கள் கிடைக்கும் சாத்தியம் உள்ளது. புதன் பகவான் ஆரம்ப கட்டத்தில் 10ஆம் வீட்டில் சூரிய பகவானுடன் சேர்ந்திருப்பது புத்தாதித்ய யோக அமைப்பை உருவாக்குகிறது. இந்த கிரக சேர்க்கை அறிவுசார் பணிகள், ஆலோசனை சேவைகள் மற்றும் தகவல் தொழில்நுட்பத் துறைகளில் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்கு வழிவகுக்கும். கல்வித்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு புதிய பாடமுறை அல்லது ஆராய்ச்சி திட்டங்களில் வாய்ப்புகள் உருவாகும். சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உயர்கல்வி, சட்டத்துறை மற்றும் ஆன்மீக ஆலோசனை சேவைகளில் சிறந்த வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. மாத இறுதியில் சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டிற்கு நகர்வது தொழில் வாழ்க்கையில் அழகு, கலை மற்றும் ஆடம்பர சேவைகள் தொடர்பான வேலை வாய்ப்புகளை திறக்கிறது. நிதி ஓட்டத்தில் இந்த மாதம் பல மூலங்களிலிருந்து வருமான வாய்ப்புகள் உருவாகின்றன. குரு பகவான் 11ஆம் வீட்டில் நிரந்தரமாக அமர்ந்திருப்பது லாப வீட்டில் மிக சக்தி வாய்ந்த அமைப்பை உருவாக்குகிறது. இந்த நிலை வழக்கமான வருமானத்தைத் தவிர கூடுதல் வருவாய், பரிசுகள் மற்றும் எதிர்பாராத நிதி ஆதாயங்களுக்கான வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. சூரிய பகவான் 11ஆம் வீட்டிற்கு நகர்ந்த பின் குரு பகவானுடன் சேர்ந்து கஜகேசரி யோக பலன்களை வழங்குகிறது. இந்த கிரக சேர்க்கை அரசு தொடர்பான வேலைகள், கல்வி மானியங்கள் மற்றும் சமூக அங்கீகாரத்துடன் கூடிய வருமான வாய்ப்புகளை உருவாக்குகிறது.
முதலீட்டு விஷயங்களில் கவனமான அணுகுமுறையுடன் நடந்து கொண்டால் நீண்டகால நிதி பாதுகாப்பிற்கான அடித்தளம் அமைக்கலாம். சுக்கிர பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பது தர்ம வழியில் செல்வம் சேர்க்கும் வாய்ப்புகளை காட்டுகிறது. இந்த நிலை கல்வி சம்பந்தமான முதலீடுகள், ஆன்மீக பயணங்கள் மற்றும் பிற நாட்டு தொடர்புகள் மூலம் நிதி ஆதாயங்கள் பெறுவதற்கான சாத்தியத்தை வழங்குகிறது. பொருளாதார திட்டமிடலில் ஈடுபடுவது நல்ல பலன்களை தரும். செலவு பட்ஜெட்டிங்கில் ஒழுங்குமுறை கடைபிடித்தால் இந்த மாதத்தின் நிதி ஆதாயங்களை நீண்டகால பலனுக்காக சேமிக்கலாம். உடல் நலத்தில் இந்த மாதம் பொதுவான மேம்பாடும் உற்சாகமும் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் ஜூன் 7ஆம் தேதி முதல் நிலை பெற்றிருப்பது உங்கள் இயற்கையான உடல் வலிமையை அதிகரிக்கிறது. சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானின் நிலை உடற்பயிற்சி, விளையாட்டு மற்றும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறைக்கு உத்வேகத்தை வழங்குகிறது. கேது பகவான் முதல் வீட்டில் செவ்வாய் பகவானுடன் சேர்ந்திருப்பது ஆன்மீக நோக்குணர்வுடன் கூடிய ஆரோக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் ஆர்வத்தை கொண்டு வருகிறது. யோகா, தியானம், பிராணாயாமம் போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுவது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு சிறந்த பலன் தரும். சனி பகவான் எட்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது ஆழமான உள்நோக்கல் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களுக்கான உத்வேகத்தை வழங்குகிறது. ஆரோக்கியமான உணவு முறைகள், முறையான தூக்கம் மற்றும் மன அழுத்தம் குறைக்கும் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வது ஆரோக்கிய பராமரிப்பிற்கு உதவும். இயற்கை மருத்துவ முறைகள் மற்றும் பாரம்பரிய சிகிச்சை முறைகளிலும் ஆர்வம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறவுகளில் இந்த மாதம் ஆனந்தமான மாற்றங்களும் புரிந்துணர்வும் அதிகரிக்கும். ராகு பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருப்பது உறவுகளில் புதுமையான அணுகுமுறையையும் விரிவாக்கத்தையும் கொண்டு வருகிறது. திருமண உறவுகளில் ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர மரியாதை மேம்படும் நல்ல காலமாக இது அமையும். கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் உறவுகளில் புதிய பரிமாணங்கள் உருவாகும். சுக்கிர பகவான் ஒன்பதாம் வீட்டில் நீண்ட காலம் நிலை பெற்றிருப்பது குடும்ப நல்லிணக்கத்திற்கு வலிமை சேர்க்கிறது. இந்த கிரகநிலை திருமண வாய்ப்புகளை தேடுபவர்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்குகிறது. குடும்ப பெரியவர்களின் ஆசீர்வாதம் மற்றும் வழிகாட்டுதல் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கேது பகவான் முதல் வீட்டில் நிலை பெற்றிருப்பது தனிப்பட்ட வளர்ச்சியின் மூலம் உறவுகளில் ஆழமான புரிதலை கொண்டு வருகிறது.
ஆன்மீக விழுமியங்களை குடும்பத்துடன் பகிர்ந்து கொள்வது உறவுகளில் புனிதத்தன்மையை அதிகரிக்கும். குரு பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது நண்பர்கள் மற்றும் சமூக வட்டங்களில் மதிப்பு அதிகரிக்கும் காலமாக அமைகிறது. புதிய நட்புறவுகள் உருவாகும் வாய்ப்பும் பழைய நண்பர்களுடனான தொடர்பு வலுப்படும் சாத்தியமும் உள்ளது. குழந்தைகளுடனான உறவில் மகிழ்ச்சியான தருணங்கள் பெருகும். சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது குழந்தைகளின் கல்வி மற்றும் ஆக்கப்பூர்வமான செயல்களில் சிறந்த வெற்றிகளுக்கு வழிவகுக்கிறது. குழந்தைகளின் திறமைகளை வளர்க்கும் வாய்ப்புகள் உருவாகும். கலை, இசை, நடனம் போன்ற துறைகளில் குழந்தைகளின் ஆர்வம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் நிலை பெற்றிருப்பது குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவ குணங்களை வளர்க்கும் சூழலை உருவாக்குகிறது. விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி நடவடிக்கைகளில் குழந்தைகளை ஊக்குவிப்பது நல்ல பலன் தரும். குடும்ப பாரம்பரியங்கள் மற்றும் கலாச்சார விழுமியங்களை குழந்தைகளுக்கு கற்பிக்கும் நல்ல வாய்ப்பு அமையும். புதன் பகவான் 11ஆம் வீட்டில் நடுத்தர காலகட்டத்தில் அமர்ந்திருப்பது குழந்தைகளின் கல்வி விஷயங்களில் சிறந்த செய்திகள் வரக்கூடிய நேரமாக அமைகிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உருவாகலாம். சகோதர உறவுகளில் புரிந்துணர்வு அதிகரிக்கும். பெற்றோர்களின் ஆரோக்கியம் மற்றும் நலன்களில் நேர்மறையான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் இந்த மாதம் புதிய உற்சாகமும் ஒத்துழைப்பும் நிலவும். ராகு பகவான் 7ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது கணவன் மனைவி இடையே புதுமையான செயல்களில் ஈடுபடும் ஆர்வத்தை கொண்டு வருகிறது. ஒன்றாக புதிய இடங்களுக்கு சென்று வருவது, புதிய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது மற்றும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் நிலை மேம்படும். சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது திருமண உறவில் ஆன்மீக பரிமாணத்தை கொண்டு வருகிறது. ஒன்றாக ஆலயங்களுக்கு சென்று வருவது, நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது மற்றும் ஆன்மீக விஷயங்களைப் பற்றி விவாதிப்பது உறவில் ஆழத்தை அதிகரிக்கும். குடும்ப நிர்வாகத்தில் பங்கிடும் பொறுப்புகள் சமநிலையாக பிரிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் எதிர்கால இலக்குகளை ஒன்றாக வகுப்பது உறவில் ஒற்றுமையை வலுப்படுத்தும். கேது பகவான் முதல் வீட்டில் அமர்ந்திருப்பது தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சியின் மூலம் திருமண உறவுக்கு புதிய பரிமாணங்களை கொண்டு வருகிறது. ஒருவருக்கொருவர் தனிமையையும் சுதந்திரத்தையும் மதித்து நடந்து கொள்ளும் பக்குவம் அதிகரிக்கும். குடும்ப நலன்களுக்காக ஒன்றாக பணியாற்றும் வாய்ப்புகள் உருவாகும். பெற்றோர் மற்றும் மூத்தவர்களின் ஆசீர்வாதத்தையும் வழிகாட்டுதலையும் பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். வணிக கூட்டாளிகள் மற்றும் தொழில்முறை உறவுகளில் விரிவாக்கம் நிகழும். ராகு பகவான் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது புதிய வணிக கூட்டாளிகளை கண்டறியும் வாய்ப்பையும் தொழில்நுட்பத் துறையில் உள்ளவர்களுடன் தொடர்பு கொள்ளும் சாத்தியத்தையும் வழங்குகிறது.
சர்வதேச தொடர்புகள் மற்றும் பிற மாநில வணிக உறவுகளில் புதிய வாய்ப்புகள் திறக்கும். கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் வணிக விரிவாக்கம் நிகழும் வாய்ப்பு உள்ளது. குரு பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது வணிக நெட்வொர்க்கிங்கில் சிறந்த பலன்களை வழங்குகிறது. தொழில்முறை கூட்டமைப்புகள், சம்மேளனங்கள் மற்றும் வணிக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது நீண்டகால நன்மைகளை கொண்டுவரும். சமூக பொறுப்புடன் கூடிய வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நல்ல அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். இந்த மாதம் சிம்ம ராசியினருக்கு வளர்ச்சியின் வாய்ப்புகள் பல கோணங்களில் அமையும். குரு பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் சமூக வலையமைப்பில் விரிவாக்கத்தை உருவாக்குகிறது. இந்த கிரகநிலை புதிய நட்புறவுகள் மற்றும் தொழில்முறை கூட்டுறவுகளுக்கான சந்தர்ப்பங்களை வழங்குகிறது. ஆனால் சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் ஆழமான சிந்தனையுடன் முடிவுகள் எடுப்பது அவசியம். அவசரப்பட்டு செயல்படுவதைத் தவிர்த்து நீண்டகால நன்மைகளை கருத்தில் கொண்டு திட்டமிடுவது சிறந்த பலன் தரும். மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். கேது பகவான் முதல் வீட்டில் செவ்வாய் பகவானுடன் சேர்ந்திருப்பது உங்கள் உள்ளார்ந்த ஆற்றலை ஆன்மீக நோக்குணர்வுடன் இணைக்கிறது. இந்த கிரக அமைப்பு தியானம், யோகா மற்றும் ஆன்மீக சாதனைகளில் ஆழமான ஈடுபாட்டிற்கு வழிவகுக்கிறது. மனத்தெளிவு அதிகரிக்கும் நேரமாக இது அமையும். உங்கள் வாழ்க்கை இலக்குகளை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். அகக்கண் திறந்து உண்மையான சுயத்தை அறிந்து கொள்ளும் பாதையில் முன்னேற்றம் நிகழும். சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது தர்ம வழியில் சிந்திக்கும் ஆற்றலை வலுப்படுத்துகிறது. நண்பர்கள் மற்றும் சமூக வட்டங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும் காலமாக இது அமையும். குரு பகவானின் 11ஆம் வீட்டு நிலை புதிய நபர்களுடனான சந்திப்புகளை உருவாக்குகிறது. இந்த தொடர்புகள் எதிர்காலத்தில் மிகுந்த பயன்பாட்டிற்கு வரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. தொழில்முறை கூட்டமைப்புகளில் பங்கேற்பது உங்கள் அறிவு வளர்ச்சிக்கும் வணிக விரிவாக்கத்திற்கும் உதவும். ராகு பகவான் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது புதுமையான கூட்டாளிகளை கண்டறியும் சாத்தியத்தை வழங்குகிறது. தொழில்நுட்பம் மற்றும் நவீன முறைகளில் ஆர்வம் கொண்டவர்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு உருவாகும். சமூக ஊடகங்கள் மற்றும் ஆன்லைன் தளங்களின் மூலம் உங்கள் செயல்பாடுகளை விரிவுபடுத்தலாம். திட்டமிடல் மற்றும் முடிவெடுக்கும் திறனில் இந்த மாதம் சிறந்த வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். புதன் பகவான் 3 வீடுகளில் சஞ்சரிப்பது உங்கள் சிந்தனை முறையில் பல பரிமாணங்களை கொண்டு வருகிறது. ஆரம்ப கட்டத்தில் 10ஆம் வீட்டில் இருப்பது தொழில் சார்ந்த திட்டங்களுக்கான உத்வேகத்தை வழங்குகிறது.
மத்திய கட்டத்தில் 11ஆம் வீட்டிற்கு நகர்வது இந்த திட்டங்களிலிருந்து நிதி ஆதாயம் பெறுவதற்கான வழிகளை காட்டுகிறது. இறுதிக்கட்டத்தில் 12ஆம் வீட்டில் நிலை பெறுவது எதிர்கால நன்மைகளுக்காக தற்போதைய சிறு தியாகங்களை செய்யும் ஞானத்தை வழங்குகிறது. மாற்றுத் திட்டங்கள் தயாரித்து வைப்பது நல்லது. அவசர காலங்களுக்கான ஆயத்தமும் செய்து கொள்ளலாம். நீண்டகால நோக்கத்துடன் எடுக்கும் முடிவுகள் மிகச்சிறந்த பலன் தரும். பரிகார முறைகள் மற்றும் மன உடல் நலத்திற்கான பாரம்பரிய வழிகாட்டுதல்களில் இந்த மாதம் ஈடுபடுவது சிறந்த பலன் தரும். செவ்வாய் பகவான் கேது பகவானுடன் சேர்ந்து முதல் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் உடற்பயிற்சி மற்றும் ஆன்மீக சாதனைகளில் ஒருங்கிணைந்த அணுகுமுறை மேற்கொள்ளலாம். சூரிய நமஸ்காரம் உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவானின் ஆசியை பெறுவதற்கு சிறந்த முறையாக அமையும். தினமும் காலை நேரத்தில் கிழக்கு திசை நோக்கி இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். குரு பகவானின் அருளைப் பெறுவதற்காக வியாழன் தோறும் மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது நன்மை பயக்கும். ஞானதானம், புத்தக வழங்குதல் மற்றும் கல்வி உதவி செய்வது குரு கடாட்சத்தை அதிகரிக்கும். சனி பகவானின் 8ஆம் வீட்டு நிலைக்கு எள்தானம், இரும்பு பொருட்கள் வழங்குதல் மற்றும் சனிக்கிழமை விரதம் ஆகியவை பரிந்துரைக்கப்படுகிறது. ராகு பகவானின் தாக்கத்தை சமநிலைப்படுத்த நீல வஸ்திரம் தானம் செய்யலாம். கேது பகவானின் ஆன்மீக ஆற்றலை சரியான வழியில் செலுத்த முருகப் பெருமான் வழிபாட்டில் ஈடுபடலாம். மன அமைதிக்காக தினமும் 20 நிமிடங்கள் தியானம் செய்வது உள்ளார்ந்த சாந்தியை அதிகரிக்கும். பிராணாயாமம் மற்றும் மூச்சு பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைக்கும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்திலும் குறிப்பிலும் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இந்த மாதத்தில் குறிப்பிடத்தக்க நாட்கள் பற்றிய தகவல்கள் பின்வருமாறு. முழுமதி ஜூன் 11 அன்று நிகழ்கிறது. இந்த புண்ணிய நேரத்தில் ஆன்மீக சாந்தி மற்றும் மன அமைதிக்காக ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபடுவது நல்ல பலன்களை வழங்கும். அமாவாசை ஜூன் 25 அன்று நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, பித்ரு வழிபாடு, தான தர்மங்கள் போன்ற செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நமது ஆய்வின் முடிவில் இந்த மாதம் சிம்ம ராசியினருக்கு வாழ்க்கையின் பல துறைகளிலும் சமநிலையான முன்னேற்றம் கிடைக்கும் அருமையான காலமாக அமையும் என்று தெரிவிக்கின்றோம். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். vyomveda astrology nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.